ஆணவமாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வாரி இறைத்து மக்கள் விரட்டியடித்த வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வரும் நிலையில் பால், உணவு போன்ற எந்த ஒரு அத்தியாவசிய தேவைகளையும் Dmk அரசு பூர்த்தி செய்யாதால் Dmk ஆட்சியின் மீது மக்கள் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் எந்தவித முன்னறிவிப்புமின்றி இரவோடு இரவாக சாத்தனூர் அணையை திறந்ததால் மக்கள் தங்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு தப்பி ஓடிய நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தைக்கு சென்ற அமைச்சர் பொன்முடி காரில் அமர்ந்து கொண்டு தெனாவட்டாக பேசியதால் ஆத்திரமடைந்த மக்கள் அமைச்சர் பொன்முடி மூஞ்சில் சேற்றை வாரி இறைத்து விரட்டியடித்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் பரவி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்களை ஓசி பஸ் என கேவலமாக பேசுவது மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் புலம்புவதை கூட கேட்க முடியாமல் யோ வாய மூடிய என ஆணவமாக பேசும் அமைச்சர் பொன்முடி வாயில் மக்கள் சேற்றை வாரி அடித்தது சரியான செயல்தான் என நெட்டிசன்கள் பாராட்டி வருகின்றனர். இதனை போன்றே பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட சென்ற முதல்வர் ஸ்டாலினை முற்றுகையிட்டு மக்கள் சரமாரியாக கேள்வி கேட்டதால் பயந்து போய் முதல்வர் ஸ்டாலின் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டதும் கவனிக்கத்தக்கது.